ranji கோப்பை போட்டியில பஞ்சாப் அணியை தோக்கடிச்சு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் tamilnadu அணி காலிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. சேலத்துல நடந்த கடைசி லீக் ஆட்டத்துல பஞ்சாப் அணியோட tamilnadu அணி மோதிச்சு. இந்த ஆட்டத்துல ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்துல tamilnadu அணி வெற்றி பெற்றுச்சு. இந்த போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல tamilnadu அணி நானூத்தி முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாங்க. அதிகபட்சமா இந்திரஜித் நூத்தி எண்பத்தி ஏழு ரன்களும் vijay shankar நூத்தி முப்பது ரன்களும் அடிச்சாங்க. இதை தொடர்ந்து ஆடிய பஞ்சாப் அணி முதல் இன்னிங்ஸ்ல இருநூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் எடுத்தாங்க. அதிகபட்சமா அன்மோல் மல்ஹோத்ரா அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. தமிழக அணியுடைய ajith ram ஆறு விக்கெட்களை எடுத்தாரு. இதை தொடர்ந்து பஞ்சாப் அணிக்கு ஃபாலோ ஆன் வழங்கினாங்க. இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய பஞ்சாப் அணி இருநூற்று முப்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. அதிகபட்சமா நேகல் வதேரா நூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தாரு. தமிழக அணி தரப்புல அதிகபட்சமா sai kishore நாலு விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. தமிழக அணிக்கு எழுபத்தி ஓரு ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய தமிழக அணி ஏழு ஓவர்கள்ல இந்த இலக்கை எட்டி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. இந்த வெற்றியின் மூலமா ஏழு ஆட்டங்கள்ல ஒரு தோல்வி, நாலு வெற்றிகளோட இருபத்தி எட்டு புள்ளி எடுத்து சி பிரிவுல முதலிடத்துல இருக்காங்க. இன்னும் ஒரு சில அணிகள் தங்களுடைய கடைசி லீக் ஆட்டத்துல விளையாடிட்டு வர்றதுனால அவங்களுடைய முடிவுகளை பொறுத்து தான் காலிறுதி போட்டிக்கான அட்டவணை அமையும்னு தகவல் வெளியாகி இருக்கு.